திருமணம் அப்படிங்கிறது மனுஷ கலாச்சாரத்தில் முக்கிய அங்கம் வகிக்குது. ஆனாலும் அத்தகைய திருமணத்தில் மோசடிகள் நடக்கிறது சமீப காலமாகவே அதிகரிச்சுட்டு வந்துட்டு இருக்கு. அந்த வகையில் மணப்பெண்ணுக்கு பதிலாக அவருடைய விதவை தாயாரை கட்டி வைத்த சம்பவம் உத்தரப்பிரதேசத்தில் நடந்திருக்கு. உத்தரப்பிரதேச மாநிலம் மீரட்டில் உள்ள பிரம்மபுரியை சேர்ந்தவர் முகமது அசீம். இவருக்கு ஷாம்லி மாவட்டத்தை சேர்ந்த மந்தாஷா கூட திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருக்கு. இந்த திருமணத்தை மந்தாஷாவோட சகோதரர் நதீம் அப்படிங்கிறவரும் அவருடைய மனைவி ஷைத்தா இவங்க ரெண்டு பேரும் செஞ்சு இந்த ஏற்பாடை செஞ்சுருக்காங்க. இந்த நிலையில் அவங்களுடைய திருமணம் கடந்த மாதம் முப்பத்தி ஓராம் தேதி நடந்திருக்கு. திருமணத்துக்கு பின்னாடி மணப்பெண்ணோட முக்காட்டை தூக்கி மணமகன் முகமது அசீம் பார்த்துருக்காரு. இதை பார்த்து அவர் அதிர்ச்சி அடைந்திருக்காரு. நிச்சயிக்கப்பட்ட மணப்பெண் மந்தாஷாக்கு பதிலாக அவங்களோட விதவை தாயார் வந்து மணக்கோலத்தில் இருந்திருக்காங்க. இதனால் நம்ம ஏமாந்துட்டோமே அப்படின்னு ரொம்பவும் பயந்து மணப்பெண்ணோட குடும்பத்தார் மீது அசீம் வந்து போலீஸில் புகார் கொடுத்துருக்கிறாரு. மேலும் இந்த திருமண விழாவுக்காக ரூபாய் ஐந்து லட்சம் செலவு செஞ்சிருக்கிறதாகவும் அவர் தெரிவிச்சிருக்காரு. இதுக்கு இடையில இந்த விவகாரம் தொடர்பாக இப்போ வந்து ரெண்டு பேர் தரப்புலையுமே சமாதானமாக ஆயிட்டாங்க அப்படின்னு அசீம் வந்து தன்னுடைய புகாரையே வாபஸ் வாங்கிட்டதா போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. மாமியாராக இருந்த அவங்கள ஏற்றுக்கிட்டாருன்னு அசீமை பாராட்டுறதா, இல்லை தான் ஏமாந்துட்டாலும் பரவாயில்லன்னு அந்த வாழ்க்கையை ஏற்றுக்கிட்டாருன்னு நினைக்கிறதா அப்படின்னு சமூக வலைத்தளங்களை பேசப்பட்டு வந்துட்டுருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா Prabaas Kadhambam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.